வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ நான் எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதும் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன் நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் இருந்து அவர் வந்து புதனுடைய சாரத்தில் வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்கள்லாம் அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியும் நான்கில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, அது புதன் இப்போ சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். பெரிய லாபங்கள் வருதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து ஏதாச்சும் டாக்குமெண்ட்டோ ஏதாச்சும் சைன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உள்ள தாயார் தான் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்று மற்றும் மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் நாலில் இருக்கும்பொழுது வீடு விற்பனை, ரியல் எஸ்டேட் துறைகளில் இருக்கவங்க, வண்டி வாகனங்களால் வியாபாரம் பண்ணலாம், அற்புதமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து பழைய வீடு இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டு புது வீடு வாங்குகிற யோகங்களும் அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் இருக்கும். அது ஒன்றும் மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள் வரும். ஸோ அந்த வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வீடு பராமரிப்பு வேலைகள், ஏன்னா அது கேதுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் பராமரிப்பு வேலைகள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம வந்து கடன் வாங்குகிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்து நிறைய பிரார்த்தனை பண்ணுவீங்க, ஏதாச்சும் வந்து வேண்டிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறு மற்றும் ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து நம்ம எதாவது பெருசாக எதிர்பார்த்துட்ருப்போம், அது வந்து டிலே ஆகிட்டே போகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மட்டும் இல்லாமல் ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போதே கணவன் மனைவிக்கு உள்ள வாக்குவாதங்கள் அவங்கவுங்க குடும்பத்தார்கிட்டலாம் வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. வெளியால் அலோவ் பண்ணாதீங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஒன்பதாம் அதிபதியான குரு பதினொன்றில், அதுவும் வந்து வக்ரமாக இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட விஷயங்கள் அதில் வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும், ஆனால் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். சில பேர் ரொம்ப நாளாக வந்து இந்த கோயிலுக்கு போகணும், பூர்வீகத்துக்கு போகணும், குலதெய்வத்தை கும்பிடணுன்ற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுங்க. எட்டாம் அதிபதி, ஸோ ஏன்னா எட்டாம் அதிபதி பதினொன்று போது அந்த விபரீத ராஜயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும்பொழுது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதியின் போது கொஞ்சம் வண்டி வாகனங்களை ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக ஓட்டுறது நல்லதுங்க. ஏன்னா வந்து அது அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு வாக்குவாதங்களையும் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்தாம் அதிபதியான சுக்கிரன், பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், ஒரு கம்ஃபர்ட் சோனாக போகிற மாதிரி சூழ்நிலைலாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மூன்றாம் அதிபதி நான் பதினொன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது நல்ல வண்டி வாகனம் சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபக்தி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலில் இருக்கார். அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் அமைவது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கம்ஃபர்ட் சோனில் இருக்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். சிம்ம லக்னமாக இருந்து சந்திரன் தசாபக்தி சந்திரன் சந்திரன் வந்து உங்களுக்கு பெரிய முயற்சிகள், வண்டி வாகனங்களில் வந்து நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான சூழ்நிலைகள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சிம்ம லக்னம் வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து நான்காம் அதிபதி. ஸோ நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அஞ்சில் இருக்கும் பொழுது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது ஆன்மீக சுற்றுலா பயணங்களை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் லோன்ஸ் இருக்கும். அந்த லோன் வாங்குற சூழ்நிலை, இல்லைன்னா குழந்தைகளுக்காக கொஞ்சம் லோன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து சிம்மலக்னம் வந்து ராகு தசம், ராகு ஏழில் இருக்கார். ஸோ ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிகளோடு கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது, கொஞ்சம் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வரும், நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அதெல்லாம் வந்து ஸோ பார்ட் ஆஃப் கேம். அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி யந்திரங்கள். குரு வந்து அஞ்சு எட்டாம் அதிபதி பதினொன்று விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கும். ஆனால் வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். நடக்காதுங்கிற விஷயங்கள் திடீர்னு நடந்து முடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. பூர்வீகத்தில் ஏதாச்சும் சொத்துக்கள் பிரச்சனை வழக்குகள் இருக்குன்னா இப்போ கொஞ்சம் உட்காந்து பேசுனீங்கன்னா அது கிளியராகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபத்தின்னு சனி சனி வந்து ஆறு ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. கடன் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. கணவன் மனைவிக்கணும் பேச்சுவார்த்தைகளெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பேசிக்கிங்க, கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க. குடும்பத்தை தவிர நீங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிறீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வெளியாளுகளை எல்லாம் வந்து இன்டர்ஃபியர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபத்தின் புதன் வந்து இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி நான்கிலும் புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், யோகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பட் தான் அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராச்சும் நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது கேது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க, உங்கள் ராசியிலே கேது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய முயற்சிகள். அது மட்டும் இல்லாமல் கேது வந்து இப்போ சு சுக்கிரனே நாளில் இருக்கும்போது புதிய கடன் வாங்கி ஏதாச்சும் வந்து வீடு வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்களை கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா தொழிலுக்காக ஒரு கடன் வாங்குகிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபத்தி அந்தரங்கள். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று மற்றும் பத்தாம் அதிபதி நாளில் இருக்கும்போது நிறைய பயணங்கள், பழைய சொத்துக்களை விற்று புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்களை நம்ம அற்புதமாக தொழில் ரீதியான விஷயங்கள் உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி என்ன என்னை பற்றி ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week tip of the week so tip of the வீக்கில் வாஸ்து உண்மையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
வாஸ்து உண்மையானா கண்டிப்பாக உண்மைங்க. ஏன்னா வந்து என் லைஃப்பில் நான் பார்த்த வரை வந்து வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உண்மையாகத்தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு பழைய வீடு இருந்து ஒரு ஓடு வீட்டில் இருந்ததுங்க, வளசரவாக்கத்தில் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த வீடோடைய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்தவங்க எல்லாமே ரொம்ப சாதாரணமாக, நாங்கள் வாடகை விடும்போதே அந்த வீட்டில் வந்து வந்தவங்க வந்து ரொம்ப சாதாரண லெவலில் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வண்டி வாகனத்தோட ஒரு பெரிய லெவலில் வரவங்களாம் சொல்லுவாங்க, இந்த வீடு ரொம்ப அதிர்ஷ்டமான வீடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல வீடு அந்த வீடு. காரணம் அதோட அமைப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வடகிழக்கில் வந்து அற்புதமாக ஒரு கிணறு அமைஞ்சிருக்கும். இந்த டாய்லெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக எங்கே இருக்கணுமோ அங்கே அந்த இடத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சு எந்த வித ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிது. பட் அந்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய இடம், நீளமாக இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா அது வந்து நாங்கள் ஒரு புது வீடு கட்டுறோம். ஸோ வீ புது வீடு கட்டும்போது என்ன ஆகிடுதுன்னா அப்போது நமக்கு வந்து வாஸ்துனால ரொம்ப சின்ன பையன் ரொம்ப சின்ன பையன் போது நமக்கு அந்த வாஸ்துவை பற்றி பெருசாக தெரியாது. ஸோ அப்போது வீடு கட்டுறோம், ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டும்போது அது பார்த்திங்கன்னா அது கட்டி முடித்தோம். அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அதில் வந்து என்ன ஆகிடுதுன்னா அந்த லைன் கொடுக்குறோம் இல்லையா, எல்லாருமே வந்து வாஸ்து பிரகாரம் அவர் என்ன சொல்லுவார், அவர் வந்து ஃப்ளாட்லாம் கட்டுற ஒரு பில்டர் தான். அவர் கட்டும்போது அவர் அமைப்பு பிரகாரம் டாய்லெட்லாம் கரெக்டாக தான் போட்டார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஈசானியத்தில் அந்த பைப்பு, டாய்லெட் பைப் லைன்ஸ் வந்து ஃபுல்லாக ஈசானியம், கன்னிமூலை எல்லாத்தையுமே எஃபெக்ட் பண்ணுச்சு. டோட்டலி வந்து அந்த பில்டிங்கே வந்து டோட்டலாக வந்து எஃபெக்ட் ஆகி அந்த வீட்டில் நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி போய் அடுத்த வருஷம்லாம் எங்கள் மதர் இறந்துட்டாங்க. டோட்டல் ஃபேமிலி வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆச்சு. ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ ஒரு அந்த வாஸ்துங்கிறது வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வாங்கினவங்க வந்து அதை ஆல்டர் பண்ணி அழகாக பண்ணாங்க. எதுக்குன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்துச்சு. ஏன்னா வாஸ்து இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வடகிழக்கில் வந்து பெரிய பள்ளம், பெரிய பள்ளம் வந்து அந்த பழைய வீட்டு ஸ்டைலில் இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கிராஃப் டக்குன்னு ஏறிச்சு. ஒரு வருமானத்துலையும் சரி, நல்ல ஒரு பணம், நல்ல வசதி, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதுலேருந்து வந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த வாஸ்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அமைஞ்சு. நமக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாஸ்து வந்து நம்மளை நல்ல வீட்டுக்கே கொண்டு போகும். அப்படி தான் நம்ம அலர்ட்டாக இருந்துக்கணும். ஸோ ஒரு சில விஷயங்களை ரொம்ப அலர்ட்டாக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்பிட்வீன் வந்து வேறு ஒரு வீட்டுக்கு சேஞ்ச் ஆகும்போது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த எங்கள் அம்மா இறப்புக்கு அப்புறம் நாங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போனோம். அங்கே பார்த்தா கன்னி மூலையில் வந்து உங்களுக்கு வந்து டாய்லெட் வந்தது. பா ரொம்ப நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க போனாங்க, அவங்களுக்கும் ஒரு பெரிய டிசாஸ்டர். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் அவங்களும் மாட்டி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்குச்சுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வாஸ்து உண்மையா அப்படின்னா பர்ஃபெக்டாக உண்மை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் வாஸ்துக்கு, செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அளவுகள் ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக வந்து வாஸ்துல வந்து அந்த ரூமோட அளவுகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து வந்து கோஸ், இந்த மாதிரி கோஸாக இருக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து வடகிழக்கு மட்டும் நீண்டிருக்கலாம், நீண்டிருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அது தேவையில்லாத மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கொடுக்குங்கிறது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் வாஸ்துங்கிற சயின்ஸ் வந்து ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும்னா வடகிழக்கு தென் தென்கிழக்கு, அதாவது வடகிழக்கை வந்து நம்ம ஈசானியம் சொல்லுவோம், தென்கிழக்கை வந்து கன்னி மூலம் சொல்லுவோம். இந்த ரெண்டு இடத்துல டாய்லெட் வரக்கூடாதுங்க. ரொம்ப மெயினான ப்ராப்ளம் அங்கே தான் வரும். ஸோ டாய்லெட்டும் டாய்லெட் பைப்ஸோ அங்கே கிராஸ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மஸ்தானம் அப்படின்னும். ஸோ பிரம்மஸ்தானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறீங்கன்னா வீடுக்கு மையம்னு ஒன்று வரும். So centre of the building, அங்கே வந்து பில்லர்ஸ் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஜென்ரலாக வந்து மேற்கு பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து படிக்கட்டுகள் அமைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெயிட்டு எதுவுமே வந்து வடக்கு கிழக்கில் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலான ரூல், ஓகேங்களா. வடக்குலேயும் கிழக்குலேயும் வெயிட் ஏறாமனா ரொம்ப அதிகமாக வெயிட் இல்லாமல் பார்த்தோம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வடகிழக்கில் கிணறு அமையிறது நல்லது. பள்ளமாக வடக்கும் கிழக்கும் வடகிழக்கும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே சயின்ஸாக நடக்கணும், சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. அது ஜியாகிரபிக்கலில் வந்து சில பேர் வந்து அந்த மாதிரி இடத்துல போய் குடியிருப்பாங்க. அவங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து வேறு லெவலில் முன்னேறதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருக்கோம். அதனால் வந்து வாஸ்து உண்மையானால் கண்டிப்பாக உண்மை. யாராவது வீடு கட்டுறீங்கன்னா நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு பாருங்கள். அதுக்கு செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான வீடு அமைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் குடும்பம் இல்லை, ஒரு எத்தனையோ ஒரு பரம்பரை பரம்பரையாக நீ வாழப்போகிற வீடு அற்புதமான வீடாகவே வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம். முடிஞ்சிச்சு. ஓகே.